என் அன்பு சகோதரிக்கு, எனது முந்தைய கடிதத்தில் மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகளை பற்றி நான் உனக்கு சொன்னேன். இன்று நான் உனக்கு மாதவிடாயை எளிதில் கையாள உதவும் சில விஷயங்களை சொல்கிறேன். முதலாவதாக, மாதவிடாய் நாட்களில் தனிப்பட்ட சுகாதாரம், குளிப்பது மற்றும் அந்தரங்க உறுப்புகளை சுத்தம் செய்வது மிகவும் முக்கியம். தினமும் உள்ளாடைகளை மாற்றுவது, அவற்றை நன்கு துவைத்து சூரிய ஒளியில் உலர்த்த வேண்டும். தொற்று நோயை தடுக்க ஒவ்வொரு நான்கு முதல் ஆறு மணி நேரத்திற்கும் சானிட்டரி நாப்கினை மாற்றுவது நல்லது. பயன்படுத்தப்பட்ட நாப்கினை கவனமாக அப்புறப்படுத்துவது மற்றும் நாப்கினை மாற்றிய பின் ஒவ்வொரு முறையும் சோப்பை கொண்டு கைகளை கழுவுவது அவசியம். இந்த நேரத்தில் உணவு முறையும் முக்கியமானது. முடிந்தவரை அதிக பழங்கள், பச்சை காய்கறிகள், பால் மற்றும் பால் பொருட்களை எடுத்துக்கொள்வது நல்லது. புரதங்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த உணவை உட்கொள்வது சிறந்தது. இவை அனைத்தும் உன் உடலுக்கு வலிமையை கொடுக்கும். துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இது மட்டுமல்ல, இரவில் சரியான நேரத்தில் நன்றாக தூங்க வேண்டும். இதனால் உனக்கு போதுமான ஓய்வும் கிடைக்கும். யோகா அல்லது நடைப்பயிற்சி போன்ற லேசான உடற்பயிற்சியும் நன்மை தரும். மாதவிடாய் காலத்தில் உன் உடல் வளர்ச்சி அடைகிறது. குழந்தை பருவத்திலிருந்து இளம் பெண்ணாக மாறும் இந்த அழகான பயணத்தில் இந்த பழக்க வழக்கங்கள் உனக்கு உறுதுணையாக இருக்கும். மாதவிடாய் என்பது இயற்கையானது என்பதை நினைவில் கொள். இப்படிக்கு உன் சகோதரி.
அரசின் அதிகாரபூர்வ தகவல்களுக்கு எங்களை ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.